பாருங்க, அமலாக்கா, செல்வி அக்கா எல்லாரும் நண்டு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க இப்போ நைட்டில். இங்கே இங்கே அடிங்க அக்கா, அக்கா இவங்க மேலே அடிங்க. அவங்க செல்வி அங்கே அண்ணன் கூட வச்சுக்கிறாங்க மேலே. அந்த பாருங்க, ரெண்டு லைட்டு, தலையில் ஒரு லைட்டு.
1 கிலோமீட்டர் தூரம் வந்துட்டோம், ஒரு நண்டு கூட பிடிக்கலாமா?
ஆ
நம்ம வீட்டுல இருந்து 1 கிலோமீட்டர் தூரம் வந்துட்டோம், ஒரு நண்டு கூட பிடிக்கல.
ஆ ஆ ஒரு நேரம் பிடிக்கல. இன்னும் அது 9 மணிக்கு மேலே காற்றடிக்குதுல, அப்போ தான் வரும்.
எனக்கு கையில லைட்டு வெயிட்டா இருக்கு தலையில.
ஏ மாடு மேய்ஞ்சிட்டு தான் இருக்குண்ணா. ஆ மானி
மாடு கோடைக்கு வீட்டுக்கு போகுது.
ஆ 8:30 மணி வரைக்கும் பெய்யுது பாரு. விடிய விடிய மேய்ஞ்சிட்டு தான் இருக்கும் போல.
வீட்டுக்கே போறது இல்லையா?
ஆ
இது ரெண்டு லைட்டா வச்சுக்கிறீங்க. வாயை அடக்கவே மாட்டாங்க. எல்லாம் பயந்துட்டு.
ஆ ம்
அம்மா நின்று திட்டுறாங்க. அவங்க யார் ஃபர்ஸ்ட் போறது வந்து அமுதன் அம்மாச்சி, அவங்க போறாங்க. அடுத்து செல்வி அக்கா, நாங்கள் 3 பேரும் போயிட்டு இருக்கிறோம். நாங்கள் பேசிக்கிட்டு நடக்கிறதுலே நண்டு உள்ள போயிடணும். வலை வலை, இந்த மாதிரி வலையில அப்படியே மேலே வந்துருக்குமாம்மா.
ம் ம்
நாங்கள் பேசுகிறோமா உள்ள ஓடிடுது.
ஓ குச்செல்லாம் எடுத்து வந்துட்டீங்க ரெடியா?
இந்த கம்பி பாருங்க, ஆயுதத்தை பாருங்க, கம்பி.
ம் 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 அப்படி கிடையாதும்ல.
இதை தள்ளி விடுறதுக்கு கம்பி. ம்
இந்த இப்படியோ போய் நின்னுட்டு மேலே வந்து நிற்குங்க நண்டு.
ம்
அப்படியே இந்த பக்கம் அங்கே அப்படி குத்தக்கூடாது.
ம்
இது இப்படி லைட்டை பிடி, இது கொடு, அந்த லைட்டை பிடி.
ம் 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 ம்
இது இருக்குல்ல, இப்போ இங்கே வந்து நிற்குதுன்னு வச்சுக்க, மேலே இங்கே பின்னாடியெல்லாம் கொண்டு போகணும். இங்கே இந்த இடத்துல வந்து நிற்கும், மேலே வந்து நிற்கும். அந்த காற்றுக்கு அதுக்கும் இப்படியே பொறுமையாக கொண்டு போய் சரக்குன்னு இங்கே குத்திட்டோம்னு வச்சுக்க, அப்படியே இழுத்து தள்ளி விட்டுறணும்.
ம் ஓ, உள்ள போகாது மாமா. நல்லா வெளிச்சமா தெரியுதுங்க.
ம் அந்த லைட்டு நல்லா பவராக இருக்கும்.
ம் மாடை பாருங்க.
மாடு தான் ஃபுல்லாக மேய்ஞ்சிட்டு இருக்கு.
கத்தி
கண்ணு எப்படி தெரியுது பாருங்க,
எப்படி தெரியுது? வாங்க நம்ம பின்னாடியே போவோம். இதுவும் ஜாலியாக தான் இருக்கு. மணி 8:30,
பளிச்சுன்னு அடிக்குது பாருங்கள இந்த கண்ணு, மாட்டு கண்ணு.
மணி 8:30 ஆயிடுச்சா? என்ன பண்ணணும்னு சாப்பிடல நாங்கள். பார்சல் போட்டுட்டு இப்போ தான் வந்தோம். வந்தோடனே செல்வி அக்கா அது மாதிரி லைட்டு கேட்டாங்க. ஏன்னா நண்டு பிடிக்க போகிறோம் நாங்கள், வாங்க நம்மளும் போவோன்ட்டு நாங்களும் பின்தொடர்ந்து வந்தாச்சு. ஆனால் ஒருத்தர் ரெண்டு கூட பிடிக்கல.
சத்தமாக சத்தமாடாத, அங்கே போய் பார்ப்போம், அங்கே போய் பார்ப்போம்.
இதை பார்த்துட்டு இந்த வீட்டில் சைடில் லைட் போட்டு.
தமிட.
பேசாத தங்கச்சி, அதான் போயிட்டு உள்ள.
ஓகே ஓகே.
சரி, இதுக்கு என்ன தெரியுமா ஐடியா? பாட்டிலில் ஓட்டை போட்டு அது மேலே நிற்கக்குள்ள அப்படி தண்ணி ஊற்றுனோம்னா வெளில ரொம்ப வெளில வந்துடும்.
ம். ஆமாம் ஆமாம். ம்.
அப்போ போய் புது எடுத்து விடணும்.
பெரிய வாட்டர் can இருந்துச்சு, தூக்கிட்டு வந்துருந்துருக்கலாம். பேசாம தண்ணி குடிச்சோம்லாமா, அதில் பிடிச்சி கொண்டு வந்துருந்தா.
ம், ஆமாம்மா. இது
ஒரே ஒரு நண்டு தானே?
இது எப்படியே பண்ணுனா வருமாம்ல அண்ணன் உடையில பக.
ஆமாம், அது பகலில்.
நண்டா ஒன் இது அங்கே வீட்டுக்கிட்டே இப்படிதான் இருக்கீங்க. அன்னைக்கு நாங்கள் 2 நாளைக்கு முன்னாடிமா நானும் செல்வி அக்காவும் வாக்கியம் கரெக்டாக 10 நிமிஷம் தான் 10 நண்டு பிடிச்சி உடனே அலசி உடனே குழம்பு வச்சு அன்னைக்கு நைட்டு சாப்பிட்டோம் நாங்கள்.
ம், அதான் அது இப்போ அங்கே மேலே வந்ததா சத்தம் போடணும்னு உள்ளது.
ஆமாம். சத்தம் போடல, ஒன்றும் சத்தம் போடாம வரேன்.
எல்லாம் உள்ளார போயிட்டு என்னமோ களைச்சி விட்டுட்டோம். 10 மணிக்கு இப்படியே சுற்றி அப்படியே வராங்க.
ஏன் சிவன் கோயில் கிட்ட வந்துட்டோம் இப்போ.
ஆமாம்,
அது சரி. எங்கள் ஊர் சிவன் கோயில் இந்த இருக்கு இந்தா இருக்கு.
இந்த வாங்க, வாய்க்காலோட போயிடுவோம்.
ஆமாம், சிவன் கோயில் இந்த இருக்கு தானம்மா.
ஆமாம், இங்கே அதான் இந்த தான் இருக்குது.
அதான் சொல்கிறேன், வந்துட்டோம். 2 வயசானா சிவன் கோயில்.
சரி, வியாபாரி வீட்டு வயலில் நாற்றை விட்டுருக்குறவோ
ஆனால் வேலி இருக்கு.
நடவா பாருங்களா, அந்த ஓரத்துல பாப்பா. அதுதான் கேட்குறேன். வாங்க, அது தண்ணி கிடக்கும்ல,
வாங்க போவோம்.
மெதுவாக பார்த்துக்கிட்டு வாங்க.
ஊரை பாருங்க.
நம்மளா கவனமாக பார்த்து நடக்கணும்.
வாங்க. பகல்ல எங்க ஊரை பார்த்துருக்கீங்க, நைட்ல பார்த்துருக்கீங்களா?
கீழே கீழே பார்த்து வாமலா.
வாங்க எங்க ஊரை உங்களுக்கு நைட்.
அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா அம்மா ஆத்தா வந்திருக்காங்க.
ஆமா, நம்ம அம்மாலாம் வர்றாங்களாம்.
எத்தனை லைட்டை பாருங்க. இங்கே ஒரு லைட்டு, அங்கே ஒரு லைட்டு, அங்கே ஒரு லைட்டு.
நைட்டு வேட்டை. என்ன பாப்பா, நானும் கண்டுபிடிப்பேன்ல பாப்பா. அமலா பாம்பை பார்த்துட்டு நான் ஓடிட்டேன்.
ம் ம்
ஓடி எங்க தரத்துல போய் நின்று பாப்பா பாப்பிடு பாப்பிடுங்கிறேன்.
ம்.
ஏன் எந்த இடம்னு சொல்லிட்டு போயிருக்கிறான்.
ஆமா, நம்ம ஊட பாரு, பெரிய ஊட பாரு,
ம். இருக்கு பாருங்க, பெரிய வீடு இது.
தெரியுதா?
என்னாச்சு? ஒன்றாவது.
ஒண்ணு கூட இல்லை. நாங்க வெகு தூரம் வந்துட்டோம்.
இதுதான் எங்கள் தெரு. அப்படியே சுற்றி காட்டுறோம் பாருங்க எங்கள் ஊரை. இந்த பக்கம் ONCC அந்த தெரியுதுல வெளிச்சமாக மேலே, அது வந்து ONCC, Nallur ONCC. இந்த லைட் எரியறது தான் நம்ம இது. இங்கிட்டு கொஞ்சம் இருட்டாக இருக்கும், இந்த பக்கம் கொஞ்சம் இதாக இருக்குது.
மாடோட பாருங்க. செம வெளிச்சமா தெரியுது லைட்டு.
ம்.
வீட்டுக்கு போகிறோமா?
இல்லை, வாய்க்காலில் போய் பார்த்துட்டு போவோம். ஏன் வேட்டைக்கு வந்து வேட்டை ஃபெயிலியர் ஆயிட்டு.
இதை நம்பி நானும் வரேன் பாருங்க, உங்களை நம்பி.
ஆமாங்கிற நீ வரே வந்திருக்காமா வந்திருக்கான்.
ம்.
ஆமாங்கிறேன் நான். அதான் என்ன வீடியோ எடுக்க தான் வர்றவங்களுக்கு என்ன?
வீடியோ கண்டு பிடிக்கணும்ல, வெறும் வீடியோ போட்டு என்ன பண்ணுறது?
நண்டு ஏதாவது பிடிக்கணும்ல.
நண்டு பிடிச்சா பிடிக்கலாம். அன்னைக்கு 10 நண்டு பிடிச்சோம்.
ம். அன்னைக்காவது வீடியோ எடுத்துருக்கலாம்.
ஆமாம்,
அங்கே தண்ணி கிடக்கு, தண்ணி கிடக்காங்க.
அன்னைக்கு 10 15 நண்டு இருக்கும்.
கரெக்டாக 10 நண்டு தான்
கிடக்காங்கிறேன்.
கிடக்குமா? கொஞ்சம் வந்து கிடக்குது.
இது வாய்க்கால்ல நத்த நத்த வேணுமா கடவுளே?
நத்த கலந்துரா நத்த பொறுக்க வேண்டியதான்.
நத்து பொறுக்க போகிறோம்.
எது கிடைக்குதா பிடிக்க வேண்டியதான்.
அந்த குளத்துல அவ்வளோ நத்த கிடக்குது.
ம்.
வாங்கம்மா பார்ப்போம்.
இங்கே வாங்க, இங்கே வந்துக்கிட்டு எங்கே போறீங்க?
இந்த பக்கம் அடிங்கம்மா. இந்த பாருங்க, மாட்டை காட்டுங்க. பாருங்க, மாடு பூரா நைட்டு இங்கே தான் ஸ்டே போல்.
இது இங்கே அலையிறதுக்கு
மாடு ஒரு வேளை மாடு மேயிறதுனால உள்ளே ஓடிருமோ?
அதான் போல.
ஆ, மாடு தான் ஃபுல்லாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கு.
குளத்துக்கே போயிடலாம்க்கா. ஏதாவது கிடச்சுன்னா வாய்க்காலில் பார்த்துட்டு குளத்துல பார்க்கலாம்.
அதாங்க மாடு மேயுதுல.
மாட்டு சத்தத்தில் தான்
ஆ.
மணி சவுண்டு கேட்குதுலாமா?
மணி சவுண்டு கேட்குதுல்ல.
வாங்க நேராக வீட்டுக்கு போயிட்டு போவோம். இங்கே
வாங்க, இப்படியே போவோம். அந்த ஒரு போகிறோம், இந்த வாரம் போகிறோம்.
மதியம் சமைச்சது மிச்சமே இது இருக்கு. முடிக்கலாம் போவோமா?
வீட்டுக்கு போகலாம் வாங்க.
ஆ போவோம்.
வாங்க.
அடுத்தது செல்வி அக்கா வீட்டு குளத்துக்கு வந்தாச்சு.
ஆமாம், கீழே பார்த்து வாங்க.
கீழே கீழே பார்த்து வாங்க. அடி
பார்த்து பார்த்து பார்த்து.
லைட் அடிக்கல. அப்புறம் இது கிடக்கும் பார்த்தாங்க.
உள்ள செருப்பு போட்டிருக்கீங்களா எல்லாரும்?
அடுத்தபடியாக நத்தை பொறுக்க போகிறோம்.
நண்டு பிடிச்சி களைச்சி போய் எடுத்து நண்டு நத்த பிடிக்க போகிறோம்.
இங்கே காட்டுங்க. இங்கே ஒன்றும் இல்லை, வாங்க.
எங்கேயோ இந்த மலை மதியம் ஒரு வீடியோ பார்த்தோம்லம்மா, அதில் நடந்து போனாங்கல்ல, அந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கிறோம்.
இங்கே பாருங்களேன், நைட்டில் கெண்ட குஞ்சு எப்படி மேயுதுன்னு.
அதான் இருங்க இருங்க கரெக்டாக.
இங்கே
ஆமா,
நீ ஒண்டியே பார்த்துக்கிட்டே இருந்தா நாங்கள் என்னத்தை பார்க்கறது நைட்டில் நல்லா மேயுது இந்த பறவை குஞ்சு.
அந்த தெரியுமா தெரியுதா?
ஆமாம். ம்.
நீ தானே பிடிச்சி விட்டியெல்லாம் கிடக்க கிடக்கு. யார் நத்த பிடிக்கிறது?
விராமீன் கிடக்கு, விராமீன் கிடக்கு இல்லை.
நீ தானே.
நைட்டில் யாராவது வந்து பிடிச்சிக்கிட்டோம்னா வலையெல்லாம் போட்டு வச்சிருக்க.
நத்தை எங்கண்ணா இளையுதுன்னு இப்போ பிடிச்சிட்டு வாங்க. இந்த இவ்வளோ குழம்புல தண்ணியில் தான் தெரியாதுல்ல.
ஆமா, அடுத்து நத்தை.
ம்.
சரி, இதில் ஆனால் குளிக்கலாம் மாட்டீங்க ஏன்? குளிச்சாதான் மீன் நிறைய வளருமாக்கா? ம்.
தண்ணி புழக்கமாக இருந்துச்சுன்னா மீன் நிறையா நல்லா வளரும்.
ஒத்த நண்டு
நண்டு பிடிக்க போய் நத்தை
இதான்
தலைவன் பாருங்க,
பிடிச்சாச்சு.
பிடிச்சிருக்கோம், அவ்வளோதான் பிடிச்சிருக்கோம்.
எங்க இருங்க. ஒரு நண்டு, ஒரு 15 நத்தை.
இந்த
இன்னைக்கு குழம்புக்கு ஆயிட்டு.
நாளைக்கு குழம்போ, நாளைக்கு அன்னைக்கு
நாளைக்கு.
நாளைக்கு வறுத்து பிள்ளைகிட்ட விட வாடு வாடு வந்துச்சாச்சு.
வறுத்து பிள்ளைகிட்ட கொடு. வறுக்கெல்லாம் கூடாது, இது குழம்பு தான் வைக்கணும்.
அப்பா குடியாங்க குடியாங்க குடியாங்க. முருங்கைக்கீரையெல்லாம் போட்டு நல்லா இருக்கும்.
நண்டுக்கு பதில் நத்தை.
நத்தை நண்டு பிடிக்க போய் நத்தையில முடிஞ்சாச்சு.
ஏதோ ராவேட்டை ஏதோ ஒன்று கிடச்சிருக்குல்ல. கிடச்சிருக்கு. வந்து நண்டெல்லாம் போய் விரட்டி விட்டுட்டு.